வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சபரிமலை தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவு அதிகரிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்றதை பார்க்கலாமா? ஆக்சுவலாக சபரிமலைக்கு எதுக்காக போகும் அப்படின்னா, தன்னோட வேண்டுகோளை நிறைவேற்றுறதுக்காக வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை அணிந்து நம்ம சபரிமலை யாத்திரை போவோம். ஸோ மாதம் மாதம் கார்த்திகை, தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா ச ஐயப்பனுக்கு உகந்த நாளாக இருக்கும். ஸோ அதனால் எல்லோரும் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்க கேரளாவுக்கு போவோம். சரிங்களா? இப்போல்லாம் பஸ் ஃபெசிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பம்பை வரையும் விட்டுருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சபரிமலையில் ஐயப்பனை தரிசிக்கணும் அப்படி அப்படி பார்த்திங்கன்னா நம்ம முன்பதிவு செஞ்சுருக்கணும். முன்னாடியே வந்து ப்ரீ புக்கிங் செஞ்சுருக்கணும். ஸோ இப்போ வந்து அது ப்ராசஸ் போயிட்டுருக்கு. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா சாமியை தரிசனம் செய்யலாம். இப்போ வந்து முன்பதிவு செஞ்சால் மட்டும்தான் அலௌடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன்ன இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சிருக்கு. மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சபரிமலை இருக்கிற தேவஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். சபரிமலையில் ஆன்லைன் முன்பதிவு எண்ணிக்கை அதிகரிக்கும் திட்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அதே தான் இன்னமும் ஆன்லைனில் வந்து அதிகரிக்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது. இப்போ எத்தனை பேர் அலோவ் பண்ணுறாங்களோ அத்தனை பேர் தான் அலௌடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடை திறந்து பன்னெண்டு நாட்களில் ஒன்பது லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு பேர் தரிசனம் செய்துள்ளன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நடை திறந்து பன்னெண்டு நாட்கள்லேயே கிட்டத்தட்ட nine lakhs thirteen thousand people, ஒன்பது லட்சத்தி பதிமூணாயிரம் பீப்புள் வந்திருக்காங்க. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் தான் வந்திருக்காங்க. ஆனால் இந்த வருடம் ஒன்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நீண்ட நேர காத்திருப்பு இல்லாமல் தரிசனம் நடத்தி நடத்தி செல்கின்றனர். நேற்று முன்தினம் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் தரிசனம் செய்தனர். சரிங்களா? இதில் ஸ்பாட் புக்கிங், அதாவது நீங்கள் உங்கள் ஊரில் இப்போ இன்றைக்கி கிளம்புறீங்க அப்படின்னா முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிவிடுவீங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து அங்கே ஸ்பாட்டில் போயிட்டு கோயிலில் முன்னாடி போய்ட்டு அங்கே போயிட்டு புக் பண்ணுவாங்க, ஸ்பாட்டில் புக் பண்ணுவாங்க. அப்படி செஞ்சவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்தவங்க கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ காணிக்கை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமும் இந்த வருஷம் காணிக்கையோட எண்ணிக்கைன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கோடி. ஒன்பது லட்சம் பேர் வந்தான்னு சொன்னாங்களே, இந்த வருடம் நடை திறந்து பன்னெண்டு நாட்கள்லேயே கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கோடி காணிக்கை வந்திருக்கு. அதே கடந்த வருடம் அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொன்னாங்களே, அப்போது வந்து நாற்பத்தி ஏழு கோடி வந்திருக்கு. எக்கச்சக்கமான காணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்லைன் முன்பு பதிவு வாயிலாக எழுபதாயிரம் பேர் ஸ்பாட் புக்கிங் பண்ணியிருக்காங்களாம். ஸோ பத்தாயிரம் பேர் வந்து பார்த்தா அனுமதிக்க, ஒவ்வொரு பேட்சுக்கு டென் தௌசண்ட் பீப்புள் மட்டும்தான் பத்தாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கப்படுகின்றனர்.
சில சமயங்களில் ஸ்பாட் புக்கிங்கில் கூடுதலாகவும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். அதை தவிர்த்தும் அதிகமாகவும் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆன்லைன் முன்பதிவை எண்பதாயிரம் ஆக்கி அதிகரித்தால் கடந்த ஆண்டு போல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கிற மாதிரியே நாங்கள் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலுக்குள் வந்த பக்தர்கள் எண்ணிக்கை தொண்ணூறாயிரத்தை கடந்தால் பக்தர்களின் வரிசை மரக்கூட்டம் என்ற இடத்தை தாண்டி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிற கூட்டத்தை விட அதிகமாக தாண்டிடும், அதனால் நாங்கள் முன்பதிவு அதிகரிக்கலை, இருக்கிறதே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால். பம்பையில் ஸ்பாட் புக்கிங்காக ஆறு கவுண்டர்கள் உள்ளதாம். சரிங்களா? பம்பையில் ஆறு கவுண்டர் இருக்குது. சரிங்களா, புக் பண்ணுறதுக்கு. அடுத்தது இப்போ புதுசாக பந்தளம் அண்ட் சாஸ்தா இந்த ரெண்டு இடத்துலையும் இப்போ வைக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியல, அனௌன்ஸ்மெண்ட் வரும். சரிங்களா? ஸோ இதுதான் போயிட்டுருக்கு. என்ன எதுக்காக அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சபரிமலைக்கு போகிறாங்க அப்படின்னா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.